முதலாவது ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஒரு அர்த்தத்தோடு, காரணத்தோடு, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவரை துதிக்க வேண்டும். அப்படி ஆண்டவரை நாம் துதிக்க வேண்டுமானால் ஆண்டவர் இந்த தமிழ் மக்களை விசேஷமாய் நேசிக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. தமிழ் மக்களை கர்த்தர் விசேஷமாய் நேசிக்கிறார். ஆமென். முழு இந்தியாவிலேயும் ஆண்டவர் இந்த தமிழ் மக்கள் மேலே விசேஷத்தை அன்பு வைத்து இந்த தமிழ் மக்கள் மூலமாய் உண்டாகிற எழுப்புதல் தான் இந்தியா முழுவதையும் பரவி செல்ல போகிறார். அல்லேலூயா. கடைசி கால எழுப்புதலுக்கு தமிழ் மக்களை தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால ஆண்டவர் இந்தியாவை நேசிக்கிறார். ஆனால் தமிழ் மக்களை விசேஷமாய் நேசித்து ஆண்டவர் பாருங்கள், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால தன்னோடு கூட இருந்த பன்னிரண்டு சீஷருள் ஒருவராகிய தோமாவை ஆண்டவர் அனுப்பினார் இந்தியாவிற்கு. இந்தியாவிற்கு ஆண்டவர் அனுப்பும்போது தோமாவுக்கு முதல்ல விருப்பம் கிடையாது. ரொம்ப தூரமாக இருக்குது, அங்கே போயிட்டு எப்படி வர முடியும் என்று தோமா இந்தியாவுக்கு வருவதற்கு விரும்பவில்லை. இங்கே இருக்கிற மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும், அந்த சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை கொண்டு போக தோமாவை தெரிந்து கொண்டார். ஆனால் இயேசு அவருக்கு ஒரு தரிசனம் கொடுத்து இந்தியாவிற்கு செல்லும்படி ஆண்டவர் தெளிவாய் பேசி அவரை இந்தியாவுக்கு அனுப்பினார். சில நாடுகளின் வழியாக சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டு வந்தாலும் கடைசியில் கேரள கடற்கரையில் அவர் இறங்கினாலும் இந்த புதுச்சேரி தமிழ்நாடு இந்த ஏரியா, இந்த சென்னை பட்டணத்திலே தான் அவர் அந்த நாட்கள் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சென்னை பட்டணத்திலே தான் அவர் தங்கி அதிக வருஷங்கள் ஊழியம் செய்திருக்கிறார். அல்லேலூயா. தமிழ் மக்கள் மத்தியிலே தான் அதிகமான ஊழியத்தை அவர் செய்திருக்கிறார். சென்னையில் அவர் தங்கியிருந்த அவர் மரித்த இடம் இருக்கிறார். சைதாப்பேட்டையில் இருக்கிற சின்ன மலையில் அவர் அந்த குகையிலே தங்கியிருந்ததாக, முழங்கால் படியிட்டு ஜெபித்ததாக சரித்திரம் சொல்லுகிறார். அந்த இடத்துல அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது இவர் புதுசாக ஒரு கடவுளை வந்து சொல்லுகிறாரே என்று அவர் மீது பொறாமை கொண்ட ஒரு மத வைராக்கியமுள்ள ஒரு மனிதன் ஈட்டியினால் அவரை குத்திவிட்டான். இரத்தம் வடிய வடிய சின்ன மலையிலிருந்து அவர் பரங்கி மலைக்கு அவர் கடந்து சென்று பரங்கி மலையில தான் அவர் மரணம் அடைந்திருக்கிறார். பாருங்க, சின்ன மலையில் அவர் காயப்படுத்தப்பட்டு பரங்கி மலையில போய் மரித்திருக்கு. ஆகவே தான் இன்றும் அந்த இடம் சென்ட் தாமஸ் மவுண்ட் என்று அழைக்கப்படுகிறார். அவர் அடக்கம் பண்ணப்பட்ட இடம் சாந்தோமில் இருக்கிற கடற்கரையில் அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். இந்த மூன்று இடத்திலையுமே கத்தோலிக்க ஆலயங்கள் இருக்கிறது. அவர்கள்தான் அந்த இடத்தை பாதுகாத்து பராமரித்து வருகிறார்கள். சிலர் நம் மற்ற மக்கள் ஆண்டவர் அறியாதவர்கள், சில மக்கள் அறியாமையினால் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இவங்க இயேசு கிறிஸ்து வெளிநாட்டு கடவுள், வெள்ளைக்காரங்க கடவுள், வெள்ளைக்காரங்க கொண்டு வந்த கடவுள், வெள்ளைக்கார மதம் அப்படின்னு பேசுவாங்க. அது அவங்க அறியாமையினால். வெள்ளைக்காரங்க இந்த டச்சுக்காரங்க, இந்த பிரெஞ்சுக்காரங்க இவங்கெல்லாம் வந்து முந்நூறு வருஷம்தான் ஆகிறது இந்தியாவுக்குள்ளே வந்து. ஆனால் இயேசு தோமாவை இந்தியாவுக்குள்ளே தமிழ்நாட்டுக்கு அனுப்பி ரெண்டாயிரம் வருஷம் ஆகிறார். அல்லேலூயா. இப்போ முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் தான் இவங்கெல்லாம் நம்ம நாட்டுக்குள்ளே வந்தாங்க. ஆனால் தோமாவை இயேசு அனுப்பினது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே. அப்போ யோசித்து பாருங்க, எவ்வளவு காலத்துக்கு முன்னால் தமிழ் மக்களை, இந்தியர்களை ஆண்டவர் நேசித்து இந்த இந்தியாவுக்கு ஒரு சுவிசேஷம் போகணும், அதுக்கு இந்த தமிழ் மக்களை தேவன் தெரிந்து கொண்டு ஆண்டவர் இங்கே அனுப்பி வைத்திருப்பாரானால் அதற்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். தோமாவுக்காக ஆண்டவருக்கு நன்றி ஆண்டவரே என்று ஆண்டவரை துதிக்கணும். அல்லேலூயா. அந்த காலத்திலேயே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் அவர் வந்தபோதே அவருடைய ஊழியத்தின் மூலமாய் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டதாக சரித்திரம் சொல்லுகிறார். அவ்வளோ ஊழியத்தை அவர் செய்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ தோமாவுக்காக அவர் விலைக்கிரயமாய் கோதுமை மணியாய் நம்முடைய இடத்திலே விழுந்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மிஷினரிகளை கர்த்தர் அனுப்ப ஆரம்பித்தார். கத்தோலிக்க மிஷினரிகள் வந்தார்கள், புராட்டஸ்டன்ட் மிஷினரிகள் வந்தார்கள். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தரங்கம்பாடியில், நாகப்பட்டினத்தில் இருக்கிற தரங்கம்பாடியில் தான் முதல் முதல் சீகன்பால்க் என்கிற புராட்டஸ்டன்ட் மிஷினரி வந்து இறங்கி இருக்கிறார். டச்சு அரசாங்கத்தால் அனுப்பப்பட்ட ஜெர்மன் தேசத்தை சார்ந்த ஒரு மிஷினரி சீகன் பால்க் அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஆறாம் வருஷம் அவர் வந்து அந்த கடற்கரையில் இறங்கி இருக்கிறார். அந்த காலத்திலெல்லாம் பிரயாணம் எவ்வளோ கஷ்டம். கடலில் மூணு மாதம், நாலு மாதம், ஆறு மாதம் கப்பலில் அது போய் சேருமா சேராதா, அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அந்த காலத்தில் அவங்க நம்முடைய தமிழ் மக்களை தேடி வந்திருப்பார்கள் என்றால் ஆண்டவர் நம்மீது வைத்த அந்த அன்பு எத்தனை பெரியது. அல்லேலூயா. இந்தியா முழுவதும் மிஷினரிகள் போயிருக்கிறாங்க. பீகார், ராஜஸ்தான், குஜராத், என் ஜம்மு காஷ்மீரில் கூட கிறிஸ்தவ மிஷினரிகள் போய் இயேசுவை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் அதிகமான மிஷினரிகள் வந்த இடம் நம்ம தமிழ்நாடு, இந்த ஏரியா தான். பாண்டிச்சேரி தமிழ்நாடு ஏரியாவில் தான் அதிகமான மிஷினரிகளை கர்த்தர் அனுப்பி கொடுத்தார். அப்படின்னா தமிழ் மக்களுக்காகத்தான் அதிகமான மிஷினரிகள் வந்திருக்கிறார்கள். அதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அல்லேலூயா. முதல் முதல் இந்தியாவிலேயே அச்சடிக்கப்பட்ட மொழிபெயர்க்க வேத புஸ்தகம் மொழிபெயர்க்கப்பட்டது தமிழ் மொழியிலே தான். முதல் முதல் அச்சடிக்கப்பட்ட புஸ்தகமும் தமிழ் வேத புஸ்தகம்தான். அல்லேலூயா. மிஷினரிகள் வந்து பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்து, கல்லூரிகளை ஆரம்பித்து, ஆஸ்பத்திரிகளை உருவாக்கி நம்முடைய தமிழ் சமுதாயம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இவங்க கல்வி கற்றாதான் இவங்க வாழ்க்கையில முன்னேற முடியும் என்று அவங்க எல்லாம் கல்வி நிறுவனங்களை ஏற்படுத்தி நம்மை படிக்க வைத்து நமக்கு ஒரு நல்ல வாழ்வை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதற்காக இந்த மிஷினரிகளுக்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா.
அந்த நாட்களை தமிழ் மக்கள் மத்தியிலே பலவிதமான தவறான நம்பிக்கைகள், மூட பழக்கங்கள், இருளின் வல்லமையினால் அகப்பட்டிருந்தார்கள். இந்த மிஷினரிகள் நம்மீது பாரம் கொண்டு சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை கொண்டு வந்து நமக்காக ஜெபம் பண்ணி அந்த இக்கட்டுகளிலிருந்தெல்லாம் நமக்கு ஒரு விடுதலையை கொண்டு வர அவர்கள் இயேசுவின் நாமத்தினாலே உதவி செய்தார்கள். அதனால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணுமே. திருநெல்வேலியில் டோனாவூர் என்ற இடம் இருக்கிறார். இன்றைக்கு அதே பெயரில் இருக்கு டோனாவூர் என்ற இடம். நட்சத்திர கூட்டம் என்கிற ஒரு பெரிய அமைப்பு, அங்கே ஒரு ஆசிரமம். அந்த காலத்தில் எமி கார்மைக்கல் அம்மையார் ஒரு கிறிஸ்தவ மிஷினரி வந்து ஊழியம் செய்திருக்கிறாங்க. அந்த காலத்தில் அந்த நம்முடைய தமிழ் மக்கள் மத்தியில் அந்த பகுதியில் ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது, தேவதாசி முறை என்று. அதாவது கன்னிகாதானம், வாலிப பெண் பிள்ளைகளை கடவுளுக்கென்று கொடுத்து விடுவர். வாலிப பெண் பிள்ளைகளை கடவுளுக்கென்று கொடுத்து விடுவர். அவங்களை கொடுத்துட்டா வயசுக்கு வந்து அந்த பிள்ளைகளை விட்டு விடுவாங்க, இது தெய்வத்திற்கென்று. யார் வேண்டுமானாலும் இந்த பிள்ளையை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்க முடியாது. அது ஒரு பாவத்தில் ஈடுபடுவது. அந்த வாலிப பெண்ணை பயன்படுத்துவதை இறைவனுக்கு செய்கிற சேவையாக எண்ணினார்கள். இதனால் பல வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்த தேவதாசி என்கிற அந்த தவறான நம்பிக்கை பழக்கம். எமி கார்மைக்கேல் அம்மையார் என்ற கிறிஸ்தவ மிஷனரி இதை பார்த்தபோது அந்த வாலிப பிள்ளைகள் மீது பாரம் கொண்டு, ஐயோ இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில் இந்த மக்கள் இருக்கிறாங்க, இவங்க விடுவிக்கப்பட வேண்டும் என்று போராடினார்கள். இந்த வாலிப பிள்ளைகளை தனக்குடைய ஆசிரமத்தில் கொண்டு வந்து பாதுகாப்பு கொடுத்து சமுதாயத்தை எதிர்த்து போராடி வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாதுகாத்து தேவதாசி என்கிற அந்த திட்டத்தையே ஒழியும்படிக்கு கர்த்தர் மிஷினரிகளை பயன்படுத்தினார். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அவங்க அந்த காலத்தில் வந்து எவ்வளவு நம்முடைய மக்களுக்காக தியாகத்தோடு கூட பிரயாசப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அந்த நாட்கள் ஐடா ஸ்கடர் என்கிற ஒரு வாலிப மகள், அவங்களுடைய தகப்பனார் தாயும் தகப்பனும் மிஷினரிகளாக இருந்தாங்க. வேலூர் பக்கம் திண்டிவனம் பகுதியில் அவங்க மிஷினரிகளாய் பணி செய்தார்கள். இந்த வாலிப மகள் அமெரிக்காவை சார்ந்த மகள் விடுமுறைக்காக அப்பா அம்மாவை பார்க்க இந்தியாவுக்கு வந்தாள். அங்கே வந்தபோது அவளும் மிஷினரியாகத்தான் வர வேண்டும் என்று பலர் சொன்னார்கள். அவள் சொன்னாள், நான் வரமாட்டேன், இந்தியாவில் வந்து கஷ்டப்பட மாட்டேன், நான் படித்து அமெரிக்காவில் வேலை செய்து நல்ல வாழ்க்கை வாழப்போகிறேன். அதுதான் அவளுடைய கனவு, அதுதான் அவளுடைய எதிர்பார்ப்பு, எதிர்காலத்தை குறித்த திட்டம். அவள் சொன்னாள், நான் வரமாட்டேன் இந்த நாட்டுக்கெல்லாம் என்பதாக.
ஆனால் அந்த சமயத்தில் அந்த வாலிப வயசில், அவள் ஸ்கூல் முடித்து வந்திருக்கிற இளம் வாலிப வயசில் ஆண்டவர் தமிழ்நாட்டில் வச்சு அந்த வாலிப மகளை சந்தித்தார். ஒரே நாளில் தலைப்பிரசவத்தில் மூன்று இளம் பெண்கள் மரித்து விட்டார்கள். அவள் இருந்த பகுதியில் ஒரே நாளில் மூன்று இளம் பெண்கள் தலைப்பிரசவத்தில் இறந்துட்டாங்க, மருத்துவ வசதி இல்லாததுனால. அப்போ ஆண்டவர் பேசினார், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த மக்களுக்காக, இந்த ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்ய நீ வருவாயா என்று ஆண்டவர் பேசினார். அவள் உள்ளமுடைந்து தன் வாழ்க்கை ஒப்பு கொடுத்து தனக்கு இருந்த தரிசனத்தை எல்லாம் தன் எதிர்காலத்தை குறித்த திட்டத்தை விட்டுவிட்டு இந்த தமிழ் மக்களுக்கு சேவை செய்ய நான் வருவேன் என்று அமெரிக்காவிற்கு போய் டாக்டருக்கு படித்து டாக்டர் ஐடா ஸ்கேடராக திரும்பி வந்தாள். அல்லேலூயா. அவங்க ஆரம்பிச்சதான் சிஎம்சி மருத்துவமனை. அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு பணத்துக்காக இன்னைக்கு கல்வி, இன்னைக்கு மருத்துவமனை பிஸ்னஸ் ஆக்கி விட்டார்கள். அந்த காலத்தில் எத்தனை தியாகத்தோடு அந்த வாலிப மகள் தன் ஜீவனை, தன்னுடைய வாழ்க்கையை பணையம் வைத்து இயேசுவுக்காக அதை செய்தார்கள். அந்த காலத்தில் பெண்கள் டாக்டராக முடியாது, பெண் பிள்ளைகள் டாக்டராக முடியாது, அனுப்ப மாட்டாங்க. பெண்களை டாக்டருக்கு படிக்க வைக்க அனுப்ப மாட்டாங்க. பெண் எப்படி மருத்துவராக முடியும்? ஆண்கள் கையை பிடிச்சு எப்படி வைத்தியெல்லாம் பார்க்க முடியும்? அதெல்லாம் முடியாதென்று சொல்லுவார்கள். ஆனால் ஐடா ஸ்கடர் சொன்னார்கள், பெண்கள் டாக்டராக வந்தாதான் பெண்களுக்கு ஆசீர்வாதம் நல்லது, அவங்க தான் பெண்களை சரியாய் புரிந்து கொண்டு மருத்துவம் செய்ய முடியும். அந்த நாட்கள் சமுதாயத்தில் பெண்கள் மருத்துவராக முடியாது. ஐடா ஸ்கடர் என்கிற கிறிஸ்தவ மிஷினரி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒரு பெரிய போராடி அவர்கள் பெண்களுக்கென்று முதல் முதல் இந்தியாவிலே மருத்துவமனையை உண்டாக்கினவர்கள் ஐடா ஸ்கடர் என்ற கிறிஸ்தவ மிஷினரி தான். அல்லேலூயா. இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவர் தமிழ் மக்களை நேசித்து இத்தனை மிஷனரிமார்களை அனுப்பி நமக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார். இந்த புதுச்சேரி மாநிலத்தை பாருங்க, மிஷினரிகள் வந்து கட்டி கொடுத்த ஆலயங்கள், மிஷினரிகள் வந்து ஆரம்பித்த பள்ளிக்கூடங்கள், மிஷினரிகளினால் உண்டான ஆசீர்வாதங்களை இந்த பட்டணத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த ஆசீர்வாதங்களுக்காக தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அவங்களை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். முதலாவது எல்லாம் வலதுகரம் வைத்துங்க. தோமாவுக்காக முதலாவது ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ரெண்டாயிரம் வருஷத்திற்கு முன்பாகவே தோமாவை எங்களுக்கு அனுப்பினீரே, எங்களுடைய தமிழ் மக்கள் ரட்சிக்கப்படுவதற்காக, எங்களுடைய இருள் வெளிச்சமாய் மாறுவதற்காக ஆண்டவரே எங்கள் மீது வைத்த அன்பின் நிமித்தமாய் தோமாவை அனுப்பி கொடுத்தீரே. மனதார நாங்கள் உம்மை துதிக்கிறோம்.
அவர் வந்து ஒரு கோதுமை மணியாக எங்களுடைய தமிழ்நாட்டிலே விழுந்தாரே. தமிழ் மக்களுக்காக ஆண்டவரே, எங்களுடைய இந்திய தேசத்திற்காக ஒரு கோதுமை மணியாக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டாரே. அந்த தோமாவுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அவருடைய தியாகத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய எங்கள் மேல நீர் வைத்த அன்பிற்காக, இந்திய மக்கள் மீது நீர் வைத்த அன்புக்காக, தமிழ் மக்கள் மீது நீர் வைத்த அன்பிற்காக பிதாவே நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மனதார நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு நாங்கள் நன்றி, நன்றி, நன்றி என்று உம்மை வாழ்த்துகிறோம், நன்றி சொல்லுகிறோம் அப்பா. மனதார நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மிஷனரிமார்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எல்லாரும் மிஷனரிமார்களுக்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். நம்மத்தில் எத்தனை மிஷனரிகளை கர்த்தர் அனுப்பினார். ஜியு போப்பை ஆண்டவர் அனுப்பினார். ஸ்வாட்சையரை ஆண்டவர் அனுப்பினார். அண்ட் ஜான் தாமஸ் மிஷனரி அனுப்பினார். ரேனியஸ் மிஷனரியை கர்த்தர் அனுப்பினார். ரக்லண்ட் மிஷனரியை கர்த்தர் அனுப்பினார். சீகன்பால்க் மிஷனரியை அனுப்பினார். ஐடா ஸ்கடர் அவர்களை கர்த்தர் அனுப்பினார். எமி கார்மைக்கல் அம்மையாரை அனுப்பினார். இந்த பாண்டிச்சேரிக்கும் ஆண்டவர் மிஷனரிகளை அனுப்பி சுவிசேஷத்தின் வெளிச்சத்தை கொண்டு வரும்படியாய் ஆண்டவர் நேசித்த இந்த புதுச்சேரியிலே இயேசுவாகிய நற்செய்தியின் வெளிச்சத்தை கொண்டு வர மிஷனரிகளை அனுப்பி கொடுத்தாரே. நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா மிஷனரிமார்களுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். மனதார நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அல்லேலூயா என்று நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தோமாவுக்காக, மிஷனரிமார்களுக்காக, அவருடைய தியாகங்களுக்காக நன்றி. எங்களுடைய தமிழ் மக்களை நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீர். இந்த புதுச்சேரியை நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீர். தமிழ்நாட்டை நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீர். தமிழ் மக்களை நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீர். மனதார நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.